கிரிக்கெட் ரசிகர்களுக்கு வணக்கம். அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற ipl போட்டிக்கான மினி ஏலம் நடைபெற்று முடிஞ்சிருக்கிறது. டிசம்பர் 19ஆம் தேதி நடைபெற்ற ஏலத்தில் பார்த்தீங்கன்னா அணிகள் தங்களுக்கு தேவையான வீரர்களை போட்டி போட்டு எடுத்தாங்க. அதே போல் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மிச்சல் ஸ்டார்க் மற்றும் பேட் கம்மின்ஸ் அதிக தொகைக்கு ஏலத்தினால் வாங்கப்பட்டாங்க. 2024இல் 17வது ipl season நடைபெற இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா மார்ச் முதல் மே வரையிலான போட்டிகளை நடத்தி முடிக்க இருக்காங்க. நடப்பு சாம்பியனான சென்னை அணி பார்த்தீங்கன்னா நடைபெற்ற மினி ஏலத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல வீரர்களை தேர்வு செய்திருக்காங்க. சொல்லணும்னா நியூசிலாந்தை சேர்ந்த 2 வீரர்களை சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா 1.80 கோடிக்கும், டேரில் மிச்சல் பார்த்தீங்கன்னா 14 கோடிக்கும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இளம் வீரரான சமீர் ரிஸ்வி பார்த்தீங்கன்னா 8.40 கோடிக்கு எடுத்திருக்காங்க. முஸ்தபிகர் ரகுமான் 2 கோடிக்கும், அஸ்வின் ராவோ ஆரவலி 20 லட்சத்துக்கும் ஒரு இளம் வீரரை எடுத்திருக்காங்க சிஎஸ்கே. பொறுத்த வரைக்கும் MS Dhoni கேப்டனாக இருப்பார். அதே போல் Devon Conway, Ruturaj Gaikwad, Moeen Ali, Shivam Dube, Ravichandran Hangargekar, Ravichandran Ashwin, Hangargekar, Mitchell Santner, Ravindra Jadeja, Tushar Deshpande, Matheesha Pathirana, Deepak Chahar மற்றும் Maheesh Theekshana, Ajay Mandal, Mukesh Choudhary, Rachin Ravindra, Shardul Thakur, Daryl Mitchell, Sameer Rizvi, Mustafizur Rahman போன்ற வீரர்கள் கொண்ட சிஎஸ்கே அணி பலமான அணியாகவும் சிறந்த அணியாகவும் இந்த ஆண்டும் கலக்குவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். நியூசிலாந்தை சேர்ந்த 3 நட்சத்திர வீரர்கள் சிஎஸ்கே அணியில் இருப்பது மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுது. இந்த ஆண்டும் பலமான அணியாகவும் கோப்பையை வெல்வாங்கணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். MS Dhoni தலைமையிலான சிஎஸ்கே இந்த ஆண்டும் சிறப்பாக செயல்படுவாங்கன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதாவது குஜராத் டைட்டன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் கேப்டன் ஹர்திக் பாண்டியா வெளியேறியிருக்காரு. மும்பைக்கு கேப்டன்ஷிப் பொறுப்பை எடுத்திருக்காரு. அதே போல் சுப்மன் கில் குஜராத் டைட்டன்ஸுக்கு கேப்டனாக வழங்கி தலைமை தாங்கி நடத்தியிருக்காரு. ஒமர் ஜாய் 50 லட்சத்துக்கும், உமேஷ் யாதவ் 5.8 கோடிக்கும், ஷாருக் கான் 7.40 கோடிக்கும், சுஷாந்த் மிஸ்ரா 2.20 கோடிக்கும், கார்த்திக் தியாகி 60 லட்சத்துக்கும், மினாவ் சுதார் 20 லட்சம், ஸ்பென்சர் ஜான்சன் 10 crores எடுத்திருக்காங்க. ஸ்பென்சர் ஜான்சன் 10 கோடிக்கும், ராபின் மீன்ஸ் 3.60 கோடிக்கும் வீரர்களை களத்தில் எடுத்திருக்காங்க. களமிறக்கப்பட்டு 2 ஆண்டுகளேயான குஜராத் டைட்டன்ஸ் முதல் ஆண்டில் சாம்பியன் பட்டமும் இரண்டாம் ஆண்டு ரன்னர் பட்டத்தையும் பெற்றிருக்காங்க. தொடர்ந்து பலமான அணியாகவும் செயல்பட்டு வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இதனை பொறுத்த வரைக்கும் Shubman Gill, Kane Williamson, David Miller, Abhinav Manohar, Sai Sudharsan, Wriddhiman Saha, Matthew Wade, Rashid Khan, ராகுல் திவேத்தியா, விஜய் சங்கர், முகமது சமி, Jayant Yadav, Sai Kishore, R Sai Kishore, Noor Ahmad, Mohit Sharma, Umesh Yadav, Shahrukh Khan, Kartik Tyagi, Spencer Johnson, Robin Minz போன்ற சிறந்த வீரர்கள் களமிறங்கிருக்காங்க. டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தோம்னா டேவிட் வார்னர் தலைமையிலான டெல்லி கேபிட்டல்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த முறை ஹரி புரூக்கை 4 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் 50 லட்சத்துக்கும், குமார் குசக்ரா 7 கோடி, ரஷித் தார் 20 லட்சத்துக்கும், ஜே ரிச்சர்ட்சன் பார்த்தீங்கன்னா 5 கோடிக்கும் வாங்கியிருக்காங்க. குமார் 1 கோடிக்கும், சாய் ஹோப் 75 லட்சத்துக்கும் வாங்கியிருக்காங்க டெல்லி அணி. அணி வீரர்கள் பார்ப்போம். David Warner, Rishabh Pant, Prithvi Shaw, Yash Dhull, Mitchell Marsh, Lalit Yadav, Axar Patel, Anrich Nortje, Khaleel Ahmed, Lungi Ngidi, Kuldeep Yadav, Pradyumn Dube, Vicky Ostwal, Ishant Sharma, Mukesh Kumar, Abhishek Porel, Harry Brook, Bhoi, Kumar Kushagra, Rashid Dar, Richardson, Sumit Kumar, Shai Hope மற்றும் ஸ்வஸ்திக் சிக்காரா. அடுத்ததாக பார்த்தோன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி அதிக ரசிகர்கள் கொண்ட சென்னை சிஎஸ்கேக்கு அடுத்து மும்பை இந்திய அணி அதிகமான ரசிகர்கள் கொண்டிருக்காங்க. அதே போல் ஹர்திக் பாண்டியா கேப்டன் பதவியில் வந்து நீக்கப்பட்டு மும்பை அணியோட கேப்டனாக பொறுப்பேற்றிருக்காரு. அதே போல் ரோஹித் சர்மா பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. மும்பை பார்த்தீங்கன்னா கோட்ஸே, சவுத் ஆப்பிரிக்காவோட கோட்ஸே 5 கோடிக்கு எடுத்திருக்காங்க. மதுசனகா 4.60 கோடிக்கும், ஸ்ரேயஸ் கோபால் 20 லட்சத்துக்கும், நியூவன் துசாரா 4.80 கோடிக்கும் ஏலம் எடுத்திருக்காங்க. முகமது நபியும் பார்த்தீங்கன்னா 1.50 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க மும்பை இந்தியன்ஸ் அணி. மும்பை அணி பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா தலைமையில் Rohit Sharma, Jasprit Bumrah, Tim David, Tilak Varma, Suryakumar Yadav, Ishan Kishan, David Brevis, Arjun Tendulkar, Kumar Kartikeya, Jason Behrendorff, Akash Madhwal, Piyush Chawla, Vishnu Vinod, Shams Mulani, Nehal Wadhera, Romario Shepherd, Coetzee, Madushanka, Shreyas Gopal, Nuwan Thushara, Naman Nair, Ansh Kamboj, Mohammad Nabi, Shivalik Sharma போன்ற வீரர்கள் விளையாட இருக்காங்க. அணியை பொறுத்த வரைக்கும் அல்ஜாரி ஜோசப் 11.50 கோடிக்கு எடுத்திருக்காங்க. யாஸ் தயால் 5 கோடிக்கும், டாம் கரன் 1.50 கோடிக்கும், ஃபெர்கியூசன் 2 கோடிக்கும் எடுத்திருக்காங்க. சப்னில் சிங் இளம் வீரர்கள் 20 லட்சத்துக்கும், சௌரவ் சௌகான் 20 லட்சத்துக்கும் எடுத்திருக்காங்க. எல்எஸ்சி கேப்டன்சியில் விராட் கோலி மற்றும் Cameron Green, Rajat Patidar, Suyash Prabhudessai, Suyash Ahmed, Dinesh Karthik, Anuj Rawat, Glenn Maxwell, Karan Sharma, Mahipal Lomror, Akash Deep, Manoj Rajankumar, Vijayakumar, Alzarri Joseph, Yash Dayal, Tom Curran, Swapnil Singh, Ferguson, Saurav Chauhan காண்டிருக்காங்க. லக்னோவை பொறுத்த வரைக்கும் சிவம் மாவி 6 கோடி 6.40 கோடிக்கும், மணிமாறன் சித்தார்த் 2.40 கோடிக்கும், டர்னர் 1 கோடிக்கும், டேவிட் வில்லி 2 கோடிக்கும் எடுத்திருக்காங்க. முகமது அர்ஷாத் கான் பார்த்தீங்கன்னா இளம் வீரர் 20 லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க. ராகுல் தலைமையிலான லக்னோ அணி பார்த்தீங்கன்னா Krunal Pandya, Devdutt Padikkal, Krishnappa Gowtham, Ayush Badoni, Quinton de Kock, Marcus Stoinis, Deepak Hooda, Kyle Mayers, Mohsin Khan, Mark Wood, Mayank Yadav, Ravi Bishnoi, Nicholas Pooran, Yash Thakur, Amit Mishra, Parag Naveen ul Haq, Yudhvir Charak, Shivam Mavi, Siddharth, David Willey, Turner, Arshad Khan போன்ற வீரர்கள் KL ராகுல் தலைமையில் விளையாட இருக்காங்க. கடந்த 2 ஆண்டுகளை பொறுத்த வரைக்கும் KL ராகுல் தலைமையிலான LSG பார்த்திங்கன்னா சிறந்த பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வராங்க. நல்ல திறமையான பேட்ஸ்மேன்களும் பந்து வீச்சாளர்களும் அற்புதமான ஒரு காம்படிஷனை கொடுத்துட்டு வராங்க. அற்புதமான அடுத்த 2 ஆண்டுகளை வெளிப்படுத்திட்டு வராங்கன்னு சொல்லணும். KL ராகுல் தலைமையிலான இந்த அணி இந்த ஆண்டு வெற்றி பெறுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ipl போட்டியானது வெளிநாட்டு வீரர்களுடன் இந்திய வீரர்கள் கலந்து விளையாடுவது புதிய அனுபவத்தை தரும் என்பதையும் எதிர்பார்த்து நடத்தப்படுகிறது. அடுத்தபடியாக ஆர்ஆர் டீம் பேட்டில் பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் ரோமன் பவலை 7.4 கோடிக்கும், சுபம் துபே 5.80 கோடிக்கும், டாம் கொலர் காட்மோர் 40 லட்சத்துக்கும், அபிட் முஸ்டாக் 20 லட்சத்துக்கும், நன்றே பர்கர் 50 லட்சத்துக்கும் எடுத்திருக்காங்க. சஞ்சு சாம்சன் தலைமையிலான ராஜஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா Yashasvi Jaiswal, Shimron Hetmyer, Avesh Khan, Jos Buttler, Dhruv Jurel, Riyan Parag, Prasidh Krishna, Sandeep Sharma, Trent Boult, Navdeep Saini, Kuldeep Sen, Ravichandran Ashwin, Yuzvendra Chahal, Donovan Ferreira, Krunal Rathore, Adam Zampa, Rovman Powell, Shubham Dubey, Cadmore, Mushtaq, Nandre Burger வீரர்களால் சிறந்த அணியாக பார்க்கப்படுகிறது. அடுத்தது பார்த்தோம்னா பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேலை 11.75 கோடிக்கு எடுத்திருக்காங்க. கிறிஸ் வோக்ஸை 4.20 கோடிக்கும், ஆடோ சர்மா 20 லட்சத்துக்கும், பிரதாப் சிங் 20 லட்சத்துக்கும், தியாகராஜன் 20 லட்சத்துக்கும், சன்ஷாக் சிங், ஃப்ரெண்ட் சௌத்ரி 20 லட்சத்துக்கும், ரசோ எடுத்திருக்காங்க. ரிலே ரஷோ 8 கோடிக்கு எடுத்திருக்காங்க. ரிலே ரசோ பொறுத்த வரைக்கும் பஞ்சாப் அணிக்கு சிறந்த ஆட்டத்தை தருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஷிகர் தவான் தலைமையிலான பஞ்சாப் அணி பார்த்தீங்கன்னா ஜானி பாஸ்டோ, மேத்யூ ஷார்ட் மற்றும் பிரப்சிம்ரான் சிங், சிதேஷ் சர்மா, பரார் சிங் பரார், Rishi Dhawan, Liam Livingstone, Atharva Taide, Arshdeep Singh, Nathan Ellis, Kagiso Rabada, ராகுல் சஹார், Harpreet Brar, Sam Curran, Sikandar Raza, Harpreet Bhatia, Shivam Singh, Harshal Patel, Chris Woakes, Adarsh Sharma, Pratap Singh, Thiagarajan, Tadai Thiagarajan, Prince Choudhary, Rilee Rossouw இவர்கள் பஞ்சாப் அணிக்காக களங்கால இருக்காங்க. இந்த ஆண்டு மினி ஏலத்தில் அதிகமான ஏலம் போன மிச்சல் ஸ்டார்க் பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணியில் விளையாடி இருக்காரு. பந்து வீச்சில் மிகப்பெரிய தாக்கத்தை எதிர்பார்க்கலாம். அணி பார்த்தீங்கன்னா இவரை நம்பி மிகப்பெரிய தொகையை வந்து ஏலத்தில் செலுத்தி இவரது எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார்னா எந்த அளவுக்கு ஏற்படுத்துறாருன்றதை நம்ம விளையாடும் போது பார்க்கலாம். கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் புதிய வீரர்களாக KS Bharat 50 லட்சத்துக்கும், சேத்தன் சக்காரியா 50 லட்சத்துக்கும், மிச்சல் ஸ்டார்க் 24.75 கோடிக்கும், ரூதர்ஃபோர்டு 1.5 லட்சத்துக்கும், மணிஷ் பாண்டே 50 லட்சத்துக்கும், முஜிபுர் ரஹ்மான் 2 கோடிக்கும், அன்கிட்சன் 1 கோடிக்கும், சாபி ஹுசன் 20 லட்சத்துக்கும் எடுத்திருக்காங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில் கலங்கான இருக்காங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரேயாஸ் ஐயர், இந்த KKR பொறுத்த வரைக்கும் Shreyas Iyer, Nitish Rana, Rahmanullah Gurbaz, Venkatesh Iyer, Andre Russell, Sunil Narine, Harshit Rana, Varun Chakravarthy, Anukul Roy, Rinku Singh, Vaibhav Arora, Suyash Sharma, Jason Roy, KS Bharat, Chetan Sakariya, Mitchell Starc போன்ற வீரர்கள் களங்கான இருக்காங்க. வர்சஸ் ஹைதராபாத் அணி பார்த்தீங்கன்னா இந்த முறை ஆஸ்திரேலியாவான மிகப்பெரிய ஜாம்பவான டிராவிஸ் ஹெட்டு பேட்டிங் பேட்ஸ்மேன் 6.8 கோடிக்கு எடுத்திருக்காங்க. வனிந்து ஹசரங்கா 1.50 கோடிக்கும், பேட் கமின்ஸ் ஏலத்தில் இரண்டாவது அதிகபட்ச ஏலம் போன பேட் கமின்ஸ் 20 கோடிக்கு எடுத்திருக்காங்க. 20.50 கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஜெயதேவ் உனட்கட் 1.60 கோடிக்கும், ஆகாஷ் சிங் 20 லட்சத்துக்கும் ஏலத்தில் எடுத்திருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் ஏடன் மார்க்ரம் தலைமையில் களமிறங்க இருக்காங்க. Aiden Markram, Shahbaz Ahmed, Washington Sundar, Abdul Samad, ராகுல் திரிபாதி, Glenn Phillips, Abhishek Sharma, Marco Jansen, Farooqi, Bhuvneshwar Kumar, T Natarajan, Umran Malik, Mayank Agarwal, Heinrich Klaasen, Mayank Markande, Sanvir Singh, Upendra Yadav, Nitish Kumar Reddy, Anmolpreet Singh, Travis Head, Wanindu Hasaranga, Pat Cummins, Jaydev Unadkat, Akash Singh போன்ற வீரர்களுடன் எஸ்ஆர்எச் அணி களம் காண இருக்காங்க. மிகப்பெரிய தாக்கத்தை இந்த ipl கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தளிக்கக்கூடிய இந்த ipl போட்டியானது இந்த ஆண்டும் மிகச்சிறப்பாக நடைபெற இருக்குது. 2024 மார்ச் முதல் மே வரையிலான மாதங்களில் நடைபெற இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு விருந்து அமையக்கூடிய ipl ஆனது இந்த ஆண்டும் மிகச்சிறப்பாக நடைபெற இருக்குது. 5 முறை கோப்பை வென்ற சென்னை அணி, தோனி தலைமையிலான சென்னை அணி இந்த ஆண்டும் கோப்பையை கைப்பற்றுவதற்கான முனைப்பில் இறங்குவாங்க. இந்த ஆண்டும் மிகப்பெரிய விருந்தை ms Dhoni கொடுப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.